இதுலேருந்து என்ன உண்டாயிற்று? தழும்புகள். அந்த தழும்புலேருந்து என்ன உண்டாயிற்று? சுகமாக்குற வல்லமை. நான் வந்து உங்கள்கிட்ட நேரடியாக ஜெபிக்க வேண்டியதில்லை, கை வைக்க வேண்டியதில்லை. இன்றைக்கு பயங்கரமான வியாதிகள் எல்லாம் நீங்குகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் ஏன் இதை பேசிட்டே இருக்கேன்னா, நீங்கள் ஏதாவது பொருள் எடுத்துட்டீங்களா? இல்லை என்றால் நீங்கள் திரும்ப இதை ரிப்பீட் பண்ணி கேளுங்க. சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குது. நீங்கள் எதை வைத்திருந்தாலும், ஏதோ ஒரு திட உணவு, அது ஆகாரம், அது ஒரு சாதமாக இருக்கலாம், பிரெட்டாக இருக்கலாம், பிஸ்கட்டாக இருக்கலாம், ஸ்வீட்டாக இருக்கலாம், பயங்கர பவர் இருக்குது. நான் அதை ரிலீஸ் பண்ணுறேன். எதை ரிலீஸ் பண்ணுறேன்? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன். பிதாவே உமக்கு நன்றி. யார் யாரெல்லாம் இந்த பந்தியில் என்னோடு இணைந்திருக்கிறார்களோ அல்லது இணைய போகிறார்களோ அத்தனை பேரும் கரத்தில் இருக்கிற அந்த ஆகாரத்தின் மீது, அந்த பிஸ்கட் மீது எதுவாக இருந்தாலும் I release supernatural power. Oh, the power that raised Jesus. இயேசுவை உயிரோடு எழுப்பின அதே வல்லமையினால் ஓ இந்த அப்பம் ஓ நிரப்பப்படுவதாக, இந்த ஆகாரம் நிரப்பப்படுவதாக, இந்த பிஸ்கட் நிரப்பப்படுவதாக. உம்முடைய நாமத்தை அறிந்த இந்த பிள்ளைகள் இதை உட்கொள்ளும் பொழுது இவருடைய வியாதி இவர்களை விட்டு விலகுவதாக, க்ஷணப்பொழுதில் விடுதலை ஆவார்களாக. அன்றைக்கு பேதுரு சொன்ன உடனே எழுந்து குதித்து நடந்தது போல உடனடியான சுகத்தை ஓ உம்முடைய மாம்சத்தின் மூலமாக இந்த பிள்ளைகளுக்கு நான் கட்டவிழ்க்கிறேன். உடனடி சுகத்தை இவர்கள் அனுபவிப்பார்களாக இயேசு கிறிஸ்துங்கிற அதிசய நாமத்தில். இப்பொழுதே அந்த அற்புதம் நடக்கிறதற்காக நான் இயேசு நாமத்தில் பிதாவே ஆமென், ஆமென். என்னோடு சேர்ந்து இதை புசியுங்கள். கொழுப்பு கட்டி மறைஞ்சிட்டு, கேன்சர் கட்டி மறைஞ்சிட்டு, செக் பண்ணுங்க. யாருக்கோ தலையில் பெரடியில் இவ்வளோ பெரிய கட்டி இருக்கு, கர்த்தர் அது மறைந்து விட்டது என்று சொல்லுகிறார். அப்படியே இந்த திருவிருந்தில் அவருடைய இரத்தத்தையும் பானம் பண்ணுவோமா? ஏன் நாம் இதை சீரியஸாக எடுக்கலைன்னா, அவர் லகுவாக கொடுத்துட்டு போயிட்டார் இல்லையா? அவருடைய ரத்தத்தை கொடுத்துட்டு போயிட்டார். இந்த சிஸ்டத்தையே லகுவாக்கிட்டார். ஏதோ ஒன்று ஒரு திரவ உணவை நீங்கள் அருந்துங்க, அது என்னுடைய ரத்தம் என்று நினைத்து கொள்ளுங்கள், அதில் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குன்ட்டு போயிட்டார். பாருங்க. உங்கள் வியாதி நீங்கினது போல் உங்கள் தரித்திரம் நீங்க போகுது. பிதாவே உமக்கு நன்றி அப்பா. சொந்த குமாரனுடைய ரத்தத்தையே எங்களுக்கு கொடுத்தவர். உம்முடைய நாமத்தை அறிந்த இந்த பிள்ளைகளுடைய தரித்திரம் இன்றைக்கே நீங்கி போவதாக. இந்த பந்தியிலே பங்கு பெறுடைய தரித்திரம் நீங்குகிறது மாத்திரமல்ல, ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களினால் இவர்கள் நிரப்பப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென். என்னோடு சேர்ந்து பானம் பண்ணுங்கள். அப்படியே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் வியாதி தரித்திரம் மாத்திரமல்ல, உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள். அது என்ன செய்யும்? இயேசுவை போல விசுவாசிக்கும். அதானே உங்களுக்கு வேணும். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். அதே போல் நீங்கள் திரையிலே காணுகிறீர்கள் அல்லவா, அந்த ஸ்கிரீனில் காணுகிற JASS Ministries ஊழியம் நல்ல நிலம்.
நான் அப்படியே விசுவாசிக்கிறேன், நீங்கள் விதைக்கிற விதையானது பல ஆயிரம் மடங்காக பெருகி உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் வந்துடும். அப்படியே நீங்கள் விதைக்கலாம். பிதாவே உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய மாம்சத்தை புசித்து உங்களுடைய இரத்தத்தை நாங்கள் பானம் பண்ணினதுனால எங்களிடத்திலே குறைவு ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிறீரே. ஆவியானவரே உமக்கு நன்றி. இவர்களுடைய வியாதியை விலக்கிவிட்டு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுத்து விட்டதற்காக நன்றி. கடன் பிரச்சனை நீக்கிவிட்டு ஆபிரகாமுடைய ஐஸ்வர்யத்தினால் நிறைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி. இவர்கள் விதைக்கிற விதையானது பல்லாயிரம் மடங்காக பெருகி இவர்களுக்கும் இவருடைய சந்ததிக்கும் திரும்ப வந்து சேருவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.